ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Manivel channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த 2025 சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் பயணத்தை தான் வந்து உங்ககிட்ட பேச போகிறேன். எல்லாருக்குமே தெரியும், 3 டேஸ் வந்து நாங்கள் அங்கேயே ஸ்டே பண்ணிவிடுவோம். லாஸ்ட் இயர் வீடியோ பார்த்தவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் சிவன் கோவில் தான் இருக்குது மலை மேலே. எல்லா ஃபேமிலியோடு போவோம். கெடா எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டுட்டு சும்மா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வருவோம். ஜாலி ப்ளஸ் அந்த தெய்வீகத்தோட ஆன்மீகத்தையும் சேர்த்து அங்கே வந்து நம்ம ரொம்ப அனுபவிக்கலாம். அந்த மலையிலேருந்து வர வாசனை, அந்த நேச்சர், இதெல்லாம் நம்மளுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பை கொடுக்கும். ஃபஸ்ட் டே பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் இந்த முறை சீக்கிரமாகவே கிளம்பிட்டோம். மார்னிங் 7 மணிக்கு வந்து மலை ஏறுறவங்களாம் ஆரம்பிச்சிட்டாங்க. மலை ஏறிட்டு வந்துட்டாங்க. நாங்கள் மறுநாள் காலைல எழுந்து என்ன பண்ணோன்னா பொங்கல் வச்சுட்டு அன்றைக்கே வந்து கெடா வெட்டிட்டு சமையல் மதியம் வந்து பார்த்திங்கன்னா கறி குழம்பு செஞ்சுடுவோம்.
சாமி வச்சு தான் முதல்ல கவர்மெண்ட் வேலை எப்போ கிடைக்கும்னு கேட்பேன் நான்.
தேர்ட் டே வந்து மீதி இருக்கிற அந்த இன்னொரு கெடாவை மஞ்சள் தடவி அந்த ஆட்டை தொங்க விட்டுருப்போம். அதை வந்து மூணாவது நாள் வந்து சமைச்சு சாப்பிடுவோம். இப்படி தாங்க 3 டேஸும் போகும். இந்த முறை நிறைய பிளான் பண்ணியிருந்தேன் உங்களுக்கு. ஃபஸ்ட் டேலேருந்து என்னென்ன நடக்குது, அங்கே உள்ளே என்ட்ராவதுலேருந்து அவங்க இங்கே இருக்கிற சிவன் கோவிலேருந்து எல்லாம் காமிக்கலாம்னு நிறைய பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் என்னால் அதை வந்து கரெக்டாக வந்து அந்த பிளானை இது பண்ண முடியல. எல்லாம் யோசிச்சு தான் போகிறோம், அங்கே போனோன்னே எல்லாமே மறந்து போயிடுது. இந்த வீடியோ வந்து ஃபுல் வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அப்பா வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. சாமி கும்பிட ஆரம்பித்ததான் எங்கள் அத்தைக்கு பார்த்தீங்கன்னா சாமி வந்துருச்சு. அப்புறமா வந்து அப்படியே சமாதானம் ஆகிட்டாங்க. சாமி வந்து மலை ஏறிடுச்சு. அப்போ வந்து ஸ்டார்டிங்கில் பொங்கல் வச்சிட்டோம். ஸோ பொங்கல் வச்சுட்டு அப்போ வந்து உடனே வந்து திருப்பி சாமி கும்பிடுவோம் நாங்கள். அதுக்கப்புறம் தான் வந்து கெடா வெட்டவே ஸ்டார்ட் பண்ணோம். எல்லோரும் ஒன் பை ஒன்னாக வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம காரில் வந்து எல்லா திங்ஸையும் வச்சு கொண்டு போக முடியல. அதனால் என்ன பண்ணோம்னா இந்த முறை ஒரு டிராக்டர் வந்து நாங்கள் வந்து எடுத்துக்கிட்டோம். டிராக்டரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாமான், மற்ற ஜாமான் ஐட்டங்கள், வாழை இலை, அப்புறம் கேஸ் ஸ்டவ்வு, இந்த மாதிரி என்னென்ன ஒரு பெரிய பெரிய பொருள் இருக்கோ அது, நம்மளுடைய துணிமணிகள், சூட் கேஸு, அது எல்லாத்தையுமே உள்ள டிராக்டரில் போட்டு கொண்டு வந்துட்டோம். காரில் வந்து அப்படியே நாங்கள் மட்டும்தான் வந்தோம். இப்போ கொஞ்சம் இடம் வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக இருந்துச்சு. எல்லாத்தையும் எடுத்து பொருள்லாம் எல்லாம் ஒவ்வொன்றா ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டு அழகாக ஒவ்வொன்றா எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு பொங்கலும் வச்சு முடிச்சாச்சு. ஸோ வந்து அடுத்து வந்து கறி சாப்பாடு தான். கறி சாப்பாடும் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. எல்லோரும் வந்து வெங்காயம் உரிச்சிட்ருக்காங்க. இப்படி ஆள் எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தவங்களும் ஒரு வேலை நம்ம பகிர்ந்து செஞ்சுக்கிறதுனால எங்களுக்கு ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும் டைம். இவ்வளோ பேருக்கு சமைக்கிறோம், இவ்வளோ பேர் இருக்கிறோம் அப்படின்ற ஒரு இதுவே இருக்காது. இப்படி ஒரு செகண்ட் அப்படின்னு நம்ம சமையலை முடிச்சிருவோம். ரொம்ப ஜாலியாகவும் இருக்கும், ரொம்ப என்டர்டைன்மெண்ட்டாகவும் இருக்கும்.
ஆமாம், எட்டு வந்துடு.
இது வந்து ஒரு இது மாதிரி இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து குழந்தைங்களுக்கு வந்து நிறைய ஒரு அன்பு கிடைக்குது.
என்ன பயப்படணும்.
கூட்டு குடும்பம் அப்படின்ற ஒரு பாணியில் இருக்கும்போது நிறைய ஒரு நல்ல பழக்கங்களும் கிடைக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஈரல் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த பக்கம் வந்து கறி குழம்புக்கு தேவையான மசாலா வந்து வதக்கிட்டு இருக்கிறாங்க அம்மா.
டீயை போட்டு கொடுப்போமா?
ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கறி வந்து வெட்டிகிட்டு இருக்கிறாங்க. இப்படி தாங்க ஜாலியாக போச்சு. 90s கிட்ஸ்க்கெலாம் இது ரொம்ப ஃபேவரேட் நான் நினைக்கிறேன், எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா சவ்வு மிட்டாய் பொம்மை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பொம்மை வந்து பார்த்தீங்கன்னா அழகாக வந்து கை தட்டும். இது எப்பயும் வருஷம் வருஷம் வருவாங்க, இந்த முறை வந்தாங்க. ஸோ வீடியோ எடுத்து உங்களுக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உடனே வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அவர் சொன்னார், நான் ஏகப்பட்ட வீடியோவில் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சமையல்லாம் முடிச்சு சாப்பிட்டுட்டு எல்லோரும் வந்து ராஜா ராணி பூஸ்ட் அந்த மாதிரி விளையாட ஆரம்பிச்சிட்டோம். நீ நிறையா மார்க், நான் நிறையா மார்க் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தோம். அப்படியே ஜாலியாக விளையாண்டுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா சாயந்தரம் சும்மா ஒரு வாக் போய்ட்டு, சாப்பிட்டது செரிக்கணும்ல, அதனால வாக் போயிடுவோம். அப்படியே வாக் போயிட்டு அப்புறம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிளம்புற டைம் வந்துருச்சு. ஸோ நம்ம இன்றைக்கி வந்து கோயிலேருந்து கிளம்புறோம். எல்லா திங்ஸையும் வந்து டிராக்டரில் ஏற்றியாச்சு. ஸோ கார் எல்லாத்தையும் வந்து ஒன்றா நிப்பாட்டிட்டு சாமி கும்பிட்டுட்டு நம்ம கிளம்ப வேண்டியதுதான். எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிளம்பும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். என்னடா அதுக்குள்ளே முடிஞ்சிருச்சா நம்மளுக்கு, அந்த சாமி கும்பிட்ற அந்த டேஸ் முடிஞ்சிருச்சா, அவ்வளோதானா லீவு அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும். அது வருஷம் வருஷம் எல்லாருக்கும் இருக்கிற ஒரு தருணம். ஸோ வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து நாங்கள் எல்லாமே வந்து கிளம்பிட்டோம். ஸோ சாமி கும்பிட ரெடி ஆகிட்டோம். சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். அப்பா வந்து சாமி கும்பிட்டுட்டு எல்லாருக்கும் வந்து திருநூறு பூசிகிட்டு இருக்காங்க. எங்கள் அம்மா இவங்க பார்த்தீங்கன்னா என் தம்பி பொண்ணு இது பாருங்கள். எல்லோரும் வந்து சாமி கும்பிட்டாச்சு. இப்போ வந்து சாம்பிராணி புகை போட்டிருக்காரு அப்பா. நானும் பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்காகவும் வேண்டிக்கிட்டேன், எனக்காகவும் வேண்டிக்கிட்டேன். சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் நம்முடைய எல்லா வேண்டுதல்களையும் நியாயமான நேர்மையான நல்ல வேண்டுதல்கள் எல்லாத்தையும் வந்து கண்டிப்பாக நிறைவேற்றுவார்.
மகாலிங்கத்துக்கு, சந்தன மகாலிங்கத்துக்கு, தானிப்பாறை பேச்சிக்கு, நம்முடைய கருப்பையாவுக்கு அரோகரா. சுந்தர மகாலிங்கத்துக்கு, சுந்தர மகாலிங்கத்துக்கு அரோகரா. சுந்தர மகாலிங்கத்துக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா.
நல்லபடியாக ஆரோக்கியம் முழக்கம்னு சொல்லியாச்சு. லாஸ்ட் டைம் வீடியோவில் நான் வந்து கோவில் பற்றி, சாமி வந்து எப்படி உருவாச்சு, சுயம்பு லிங்கமாக உருவாச்சு அப்படின்ற வீடியோ போட்டிருக்கேன். அதுவும் இல்லாமல் ஷார்ட்ஸும் போட்டிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்ச லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள்.